ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோச்சார நகர்வை வைத்துன்னு. இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு, அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார். அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா? இந்த 3 டிகிரி முன்ன பின்ன போகும்போதெல்லாம் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே, 12 ராசிக்காரர்களும். அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள், விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது, ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த 2 ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி, நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும். டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வருதே தெரியாது. எல்லாருக்கும் பைசாவுக்கு குறவு இருக்காது, சொத்து பத்துக்கு குறவு இருக்காது. இருந்தாலும் போய் கேளுங்களேன், என்னவோ நாங்கள் என்னத்தை வாழ்ந்தா என்னத்தை பண்ண, இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம். அதனால் நம்ம இப்போ நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள், ஆன்மீக குருமார்கள், அதே போல் நம்மளுடைய சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடு, நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டுமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகமில்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா? நம்மளாம் மகான்களானாதான் அந்த பக்குவம் வரும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது. இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா 5 என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லாவான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம், எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம், நல்லதை எடுத்துக்க போகிறோமா, நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா. அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மையாக பயணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத களமிறங்கிடலாம். 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம். இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை. நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலனாலும் ஒரு 2 நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க, அம்மா அம்மா இங்க வாம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேட்குது. தாயே, ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருப்பா. அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார். அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி, இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா, 3ல இருந்து 4:30 உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்பொழுது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா. இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், இது பொதுவான வழிபாடு. இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி பயணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அதிகவனமாக பயணிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன் குரு வந்து 11இல் இருந்தாலும் கூட ராசி அதிபதி நம்மளுக்கு 11 ராசியில் வந்து ஆட்சி அடைய போகிறார். மாத பிற்பகுதியிலாம் சுக்கிரனும் மாத பிற்பகுதியில் வந்து நம்மளுக்கு 12க்கு வந்துடுவார். என்ன நடக்குது இந்த காலகட்டம்னா, அஷ்டம சனியில் ரொம்ப இன்னல்கள், டே டு டே லைஃப்பில் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷனு, கோபம், ஒரு விரக்தி மனப்பான்மை, எதில் போனாலும் வந்து ஒரு காரியம் நடக்காது, நிறைய கடன், நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனை, எந்த உறவுகளும் வந்து என்னை வந்து புரிஞ்சிக்க மாட்டுது. நம்மளுக்கு இந்த எமோஷ்னல் இன்பேலன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏற்கனவே வந்து செவ்வாய் கேது சேர்ந்துருந்தாங்க. இப்போ ராசி அதிபதியே மாத பிற்பகுதியில் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆக போகிறார். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. கேது இருந்து இப்போ நம்மளை வந்து அமுக்கி வைக்குது. ராசி அதிபதியும் வந்துட்டா அப்போ எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தை நீங்கள் தான் தைரியமாக வந்து சமாளிக்கக்கூடியவர்கள்னு இந்த சூழலை இறைவன் வச்சிருக்கிறாரு. எந்த சூழல்லையும் தெரியாத களமிறங்கக்கூடியது சிம்மம். சிம்மம் எப்பவுமே வந்து அதுக்குள்ள ஒரு இன்பில்ட்டாக ஒரு பயங்கர ஒரு சக்தி, ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதம் முற்பகுதியில் நீங்கள் அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உங்கள் தொழில் இது என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்க. எதுலேயுமே வந்து உடனே ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. ஒரு தடவைக்கு நம்ம 4-5 தடவை வந்து நம்ம முயற்சி பண்ண வேண்டியதாக வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தை எங்கேயும் விட்டுடாதீங்க. ஒரு நிறைய செலவுகள் இருக்கும், தெரிஞ்ச செலவு, தெரியாத செலவு எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் மாதம் முற்பகுதியில் இருக்கும். என்னென்ன முயற்சிக்கணுமோ, ஏதாவது போய் பார்க்கணும் செய்யணும்னா ஒரு சுப நிகழ்வுகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் முன்னாடியே முடிச்சுக்கணும். அதெல்லாம் போய் ஒரு முக்கிய முடிவுகள்லாம் அந்த மாதத்தில் வச்சுக்காதீங்க. ரொட்டீன் லைஃபு, கேஷுவலான வேலைகள், விட்டு போன வேலைகள், ஏற்கனவே இந்த முடிக்காத வேலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுக்கோங்க. புதிய முயற்சிகள்லாம் இந்த மாதம் எதுக்குமே வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட வேண்டாம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 11ல் வந்து தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழல் எப்படி கடந்து வரணும் செய்யணுன்றதெல்லாம் கொடுத்துருவாரு. ஒரு பொருளாதார வரவு ஏற்கனவே குரு 11ல இருந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. மாணவர்களுக்கும் வந்து உங்களுக்கான ஒரு புடிமானம்லாம் கிடைக்கும். அந்த வழியெல்லாம் எதுவும் தெரிலனா உங்களுக்கான ஒரு வெல்விஷர்லாம் வந்து உங்களுக்கு வழிவகை செய்யக்கூடியது. ஒரு வெளிநாட்டு கல்வியிலேருந்து ஒரு பேங்க்கில் ஒரு லோன் வாங்குறதுலேருந்து இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாகவே பார்த்து கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரியன் நல்லா இருந்தால் தான் நம்ம சிறப்பாகவே செயல்பட முடியும். அதுக்கு தான் சொன்னது, மாத முன்னாடி ஒரு கேஷுவலாக அப்படியே பயணிச்சுட்டு வந்துடலாம். மாத பின்னாடி வெறும் வந்து இறைவனுடைய திருநாமங்களை ஜெபித்து கொண்டு டெய்லியும் வந்து ரொட்டீன் லைஃப்பை அமைதியாக செஞ்சுட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், மாத சம்பளம் வருது, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் போகுதுன்னா அதை அப்படியே வந்து கடந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு. உடல் சோர்வு, டென்ஷனு, மனசோர்வு, ஒரு உஷ்ணம் வந்து ஒரு அதிகப்படியாக ஆயிடுறது, depression, body pain, muscle pain, ஒரு கண் எரிச்சல் இதெல்லாம் வருது. ENT சம்மந்தமான ஒரு சில பிரச்சனைகள்லாம். அதனால் வந்து இந்த காலகட்டம் இந்த பேக் பெயினில் அந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பார்த்துக்கணும். புளிப்பு, எண்ணெய், காரம், சாப்பாட்டில் வந்து ஒரு முறையை எடுத்துகிட்டு வந்துடணும். நான்வெஜ் பிரியர்கள் இவங்க நைட்டில் வந்து இந்த பிரியாணி சாப்பிட்றது 10 மணிக்கு, 12 மணிக்கு, அதெல்லாம் 1 மணிக்கு. இந்த இளைஞர்கள்லாம் வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்துலையும் இந்த ஜங்க் ஃபுட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. கலத்தத்துக்கிட்ட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை வச்சுக்காதீங்க. கேது இருக்கும்போதெல்லாம் உங்களுடைய நியாயம் தர்மம்லாம் பேசக்கூடாது. எதிராளி சொல்கிறான்னா கம்முன்னு சைலண்ட்டாக வந்துடணும். பிடிக்கலையா அதை ஒரு புன்முறுவலோட அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துடுவது சிம்மத்துக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்போ ஒரு பொருளாதார விஷயமா, ஒரு தொழில் விஷயமா, ஒரு புதிய முயற்சிகள் இதெல்லாம் ரொம்ப கவனம். ரிலேஷன்ஷிப்பில் தேவை இருந்தால் பசங்க, தேவையில்லைன்னா ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. குடும்பத்துலேயும் சரி, உங்கள் கடமை என்னவோ அதை செஞ்சுட்டு பெருசாக வந்து ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கலாம் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு குடும்பத்தை வழி நடத்தி செல்வது தான் உங்களுடைய பிராப்தம். பெண்கள் தான், அது பேரே சிம்மம் தான். ஒரு குடும்பத்தில் ஒரு சிம்மராசி பெண்கள் இருந்தால் வீட்டுக்கார் வந்து நாட்டுக்கே ராஜாவானாலும் அந்த அம்மா தான் வீட்டில் வந்து அரசாளக்கூடிய ராஜாவாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் குடும்பத்தை இழுத்து செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தைகள் நலன், அதே போல் வீட்டில் வந்து குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது, இதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. வாய் வார்த்தை எல்லாரும் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, எல்லாத்தையும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். மனசுக்கும் மண்டைக்கும் ஏற்றிக்கிட்டோன்னா நம்மளை நோயாளியாக படுக்க வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மம் இந்த காலகட்டம் வந்து தொழில் செய்கிற இடங்களில், வேலை பார்க்குற இடங்களில், கூட பணியாளர்களில், மேலதிகாரிகளில், உறவுகளில், அதே போல் நம்மளுடைய அன்றாடம் டே டு டே லைஃபு, அக்கம் பக்கம் நம்ம பேசுறதுல, நம்ம என்னென்ன நம்மளை வெளிப்படுத்திக்கிறதுல, நம்ம ஊடகங்களில் வந்து என்ன மாதிரி நம்ம இது பண்ணுறதுனால எது எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. தேவையில்லாத ஊடகங்கள்லாம் டெலீட் பண்ணிவிடுங்க. போதுமான வரைக்கும் நம்ம பேச்சை குறைச்சி நம்ம செயலில் வந்து சிந்தனையை வைத்து இறை வழிபாட்டோடு இருக்கும் பொழுது இந்த மாத பிற்பகுதியில் ரொம்ப அலாட் ஆறுமுகன் பின்னாடி let right எரியணும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயதானவர்கள் யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. ரொட்டீனாக உங்கள் லைஃப் வந்து சிறப்பாக போனாலே நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரொம்ப தேவை. ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட ஆலோசனை செய்வது ரொம்ப உங்களுக்கு அவசியம். மற்றபடி இந்த மாதம் வந்து அமைதியாக இருந்தால் பிரச்சனை தானாக வந்து போயிடும். அடக்கமாக இருந்தால் பிரச்சனையே வராது. தான தர்மம் செய்யும்பொழுது வரக்கூடிய கெட்டதெல்லாம் நம்மளை கிட்ட அண்டாது. ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டு ஈடுபாடுக்கும் நம்மளுடைய செய்கிறோம் இல்லையா அந்த தர்மத்துக்கும் ரொம்ப வந்து சேரிட்டி பண்ணுறோம். வந்த உடனே சம்பளத்தில் 10 ரூபா வாங்கினாலும் 1 ரூபா அந்த சேரிட்டி மலரோடு எடுத்து வைக்கும்பொழுது நமக்கு நல்ல தன வருவாயை இந்த குரு கொடுத்துருவாரு. சுக்கிரனும் இணைந்திருக்காரு. எல்லா உயிர்களையும் நம்மளை மாதிரியே வந்து நினைக்கும் பொழுது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு நம்ம மனசார நினைக்கும் பொழுது கொல்லா விரதம் குவளையமெங்கு ஓங்குக. அப்போ இந்த கொல்லா விரதம்னா என்ன? நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது. நம்ம அது எல்லாராலையும் முடியுமா? சிம்மம் முதல்ல அதில் தான் ஃபஸ்ட்டாக நிற்கும். அப்போ பெரும்பாலும் ஞாயிறுதோறும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து நம்ம வந்து சைவத்தை மேற்கொண்டு சிவ வழிபாடு வைக்கும்பொழுது உங்களுக்கு இந்த மாதம் ஏற்கனவே சூரியன் கேது கன்ஜெக்ஷன் வேற சொல்லியிருக்கிறேன். சூரியனுடைய காயத்ரி காலை மதியம் மாலை பொழுதுல சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி 3 வேளையும் நித்தியமாக செய்யக்கூடியது சிம்மம். அதே போல் ஒரு சின்ன செயல் நீங்கள் நல்லா செஞ்சிட்டிங்கன்னா உங்களை நீங்களே சுய பாராட்டு பண்ணிக்கணும். உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளும்போது தான் மற்றவர்கள்கிட்ட இருந்து ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்வது கரெக்டு, நான் செய்யறது தான் பர்ஃபெக்டு, என்னுடைய செயலில் எப்போவுமே வந்து ஒரு நீதி நேர்மைன்னு மார்த்தட்டி கொள்ளக்கூடிய சிம்மம் இந்த மாதம் ரொம்ப பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, பொறுப்புணர்வோடு பயணிக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வண்டி வாகனங்களில் வீட்டில் அம்மாவெல்லாம் வண்டி வாங்கக்கூடிய நச்சு பண்ணி எதுவும் பண்ணக்கூடாது. உங்கள் படிப்பு, உங்களுடைய அடுத்த முன்னோக்கி செல்லக்கூடிய செயல், இதில் மட்டுமே கவனம் இருக்கணும். நம்ம வயதானவர்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஹெல்த்து எல்லாருமே ஹெல்த்து பார்த்துக்கணும். மற்றபடி அமைதியாக காமாக ஆண்டவனை உங்களுடைய சொல்லக்கூடிய நாமம் என்ன தெரியுமா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்படி இல்லை எனக்கு வந்து பாபா தான் பிடிக்கும், ராகவேந்தர் தான் பிடிக்கும், எனக்கு வந்து சித்திரை நான் வந்து வணங்குறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு எல்லா பலன்களுமே நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு வியாழந்தோறும் வைத்துக் கொள்ளக்கூடிய சிம்மம் தெரியாக களமிறங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த மாதத்தை ரொம்ப சிறப்பாக அமைதியோடு கடந்து வரும்பொழுது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உங்களுக்கு என்றைக்குமே அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். சிம்மராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் அன்னதானம் தாராளமாக வாங்கி கொடுங்க. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட 21 ரூபா சில்லறை பணத்தோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது அப்பா கிட்ட நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பாருங்களேன், உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் கண்கூடாக காணலாம். தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய சிம்மம் ஆலயத்திற்கு தீபத்திற்கு விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுக்கும்பொழுது அந்த கோயிலில் எப்படி அந்த பிரகாரங்கள்லாம் ஒளி வீசி எரியதோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாய் மிகப்பெரிய லைம்லைட்டில் போவீங்க. இப்போ அஷ்டம சனி நினைக்காதீங்க. அந்த அஷ்டமம் 8ல் இருக்கக்கூடிய சனி இப்போ வக்ரமாக இருக்கார். அவர் கொடுத்த கஷ்டங்களை அவர் கொடுத்த பிரச்சனைகளை அவரே நீக்கக்கூடிய ஒரு நேரம் உங்கள் ஜாதகத்தில் சனி பாசிட்டிவாக இருக்கும் பொழுது.
சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.